ஐயா வணக்கம்.
வணக்கம்.
தாழ்வு மனப்பான்மை ஒரு மனிதனோட வெற்றியை தடுக்கக்கூடியது தாழ்வு மனப்பான்மை.
ம். ம்.
ஏன்னா எப்போ நம்மளுக்கு தாழ்வு மனப்பான்மை வருமோ எந்த ஒரு விஷயத்துலையும் முன்னாடி போய் செய்ய மாட்டோம், பின்னாடி ஒதுங்கிக்குவோம்.
ம்.
அந்த மாதிரி தாழ்வு மனப்பான்மை நீக்கி வெற்றிகரமாக செயல்படுவது எப்படி?
ம். தாழ்வு மனப்பான்மைன்றது கிட்டத்தட்ட பயம் மாதிரி தான். மற்றவங்கெல்லாம் வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க, அதாவது செயல் செய்வாங்க, அதாவது அவங்க பண்ணுறதெல்லாம் நம்மளால் பண்ண முடியலையே, அதாவது அவங்க பெரிய தொழில் பண்ணுவாங்க, அவங்க வந்து பெரிய நல்லா பேசுவாங்க, சில பேர் நல்லா டான்ஸ் ஆடுவாங்க. ஸோ அவங்க பண்ணுறது இவங்க அளவுக்கு நம்மளால் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு முடிவை நமக்குள்ளே நம்மளே எடுத்துக்கிறது. அந்த மாதிரி முடிவை எடுத்துட்டா நம்ம மனசே வந்து முடிவு பண்ணிடும். அதாவது நம்மளுக்கு எந்த விஷயத்தில் கவனம் இருக்குதோ அந்த விஷயத்துக்கு தான், அந்த விஷயந்தான் வந்து நமக்கு நடக்கும், நம்மளோட கவனமும் போகும் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். இந்த ஈர்ப்பு விதி இதெல்லாம் தெரிஞ்சவங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அந்த தாழ்வு மனப்பான்மைங்கிறது வர்றது இயல்பு தான். ஏன்னா வந்து இப்போ நம்மளுக்கு நல்லா டான்ஸ் ஆட தெரியாது, நல்லா டான்ஸ் ஆடுறவனை பார்த்தா இல்லைப்பா நம்ம வந்து இந்த அளவுக்கெல்லாம் ஆட முடியாது அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். அது ஒரு முடிவாக கூட மனசில் தங்கும். இது வந்து உண்மையிலேயே வெளியில் இருக்கிற அந்த சூழ்நிலையை மனசு வந்து பிரதிபலிக்குது. அதாவது வெளியில் என்ன இருக்குதோ அதுதான் வந்து மனசில் தோணுது, அது ஒரு முடிவாக கூட தங்கிடுது. இங்கே என்ன எப்போ பிரச்சனை வருது அப்படின்னா, ஒரு உதாரணத்துக்கு பாட்டு பாடுறதை எடுத்துக்கலாம். ஒரு பாடல் பாட நம்ம முயற்சி பண்ணுறோம் அப்படின்னா எடுத்தோன்னே நம்ம வந்து பெரிய பாடகர் மாதிரியோ சூப்பர் சிங்கரில் பாடுறவங்க மாதிரியோ பாடிட முடியாது. அந்த முயற்சியில் இருக்கும்போது நமக்கு தாழ்வு மனப்பான்மை வரும். அந்த தாழ்வு மனப்பான்மையில் கவனம் செலுத்தாமல் நம்ம எப்படி பாடணும், எப்படி வந்து அதை இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படிங்கிறதுல முழு கவனத்தை செலுத்தணும். தாழ்வு மனப்பான்மை வந்தோடனே அதை வந்து சிந்திச்சுக்கிட்டு அதை நம்ம வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு நம்ம அதை பக்கமே வந்து நம்ம கவனத்தை வச்சுருந்தோம்னா இன்னும் தாழ்வு மனப்பான்மைங்கிறது ரொம்ப பெருசாகும். நம்மளும் வந்து இன்னும் கீழே போய்கிட்டே இருப்போம். நம்ம வந்து பாடணும்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா எப்படி பாடணும், இல்லை நம்ம பாடி பார்க்கலாம், அதையே வந்து ரெக்கார்ட் பண்ணி நம்மளே கேட்டு பார்க்கலாம், இன்னும் வந்து எப்படி நல்லா பாடுறது அப்படிங்கிறதுல கவனம் செலுத்தினா நம்மளோட திறமை கொஞ்சம் கொஞ்சமாக மேலே போகும். ஆனால் இந்த நேரத்தில் தாழ்வு மனப்பான்மை வராதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வரும். அந்த தாழ்வு மனப்பான்மை அப்படி தான் வரும் அப்படின்றத ஏற்றுக்கிட்டு நீங்கள் என்ன செய்யணுமோ அந்த செயல் பக்கம் கவனத்தை திருப்பிட்டு எப்படி உங்களோட செயலை வந்து எப்படி இன்னும் மெருகூட்டணுமோ அது பக்கம் கவனத்தை திருப்பி அதுக்குண்டான செயலை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருங்க. அதை ஒரு ஃபோக்கஸாக செய்யுங்க, ஒரு தியானம் போல் செய்யுங்க. பிடிச்ச உணவை எப்படி சாப்பிடுவீங்களோ, பிடிச்ச படத்தை எப்படி சாப்பிடுவீங்களோ அந்த மாதிரி ஒரு தீவிரத்தோட அந்த வேலையை திரும்ப திரும்ப செய்யுங்க. ரிசல்ட்டை பற்றி கவலைப்படாமல் செய்யுங்க, தொடர்ந்து செய்யுங்க. செஞ்சீங்க அப்படின்னா அந்த செயலில் வெற்றி பெறலாம். அந்த எந்த விஷயத்தில் தாழ்வு மனப்பான்மை இருந்ததோ அந்த விஷயத்திலேயே நீங்கள் வெற்றி பெறலாம்.